உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சுகம் இதெல்லாம் நீங்க சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, நான் இந்த வீடியோல சொல்ற இந்த மூணு புண்ணியங்களை சேர்த்து வச்சாவே போதும், உங்க பிள்ளைகள் ரொம்ப இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வழி நடக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். வாங்க கதைக்குள்ள போயிடலாம். நான் ஒரு கதையின் மூலமா தான் இந்த மூணு புண்ணியங்கள் என்ன அப்படின்றத நான் சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு அந்த பொழுது பாருங்க, இரவு பொழுது ஆகுது. இரவுக்கான உணவையும் அவரு சாப்பிட்டுட்டு என்ன பண்றாரு, தூங்க போறாரு. அப்படி தூங்க போகும்போது அவருக்கு தூக்கத்துல ஒரு கனவு வருது. அதுவும் எப்படியாப்பட்ட மாதிரி ஒரு கனவு பாருங்க. அவர் உயிரை பறிக்கிறதுக்கு யம தர்மராஜா வர்ற மாதிரி ஒரு கனவு வருது. இதுக்கு இந்த செல்வந்தரு அந்த யம தர்ம ராஜாவை பார்த்து சொல் கேக்குறாரு, யம தர்ம ராஜாவே, எனக்கு கொஞ்ச காலம் கழிச்சுதான் வயசான காலத்துலதான் ஒரு குழந்தையே பிறந்தது. அந்த குழந்தை இப்பதான் சின்ன வயசுல இருக்காங்க. கொஞ்சம் அவனுக்கு புத்தி மத்தி எல்லாம் சொல்லிட்டு கொஞ்சம் சொத்து சுகத்தை எல்லாம் நான் சேர்த்து வச்சுட்டு உன் கூட வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யம தர்ம ராஜாவுக்கிட்ட பார்த்து சொல்றாரு அந்த செல்வந்தர். அதுக்கு என்ன பண்றாரு யம தர்ம ராஜா, ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே, உன்னால ஒரு வருட காலம் இல்ல பத்து வருட காலம் கொடுத்தா கூட உன்னால அந்த மூன்று புண்ணியங்களை உன் வம்சத்துக்கு உன்னால சேர்த்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜா சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உனக்கான காலமும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு, சொல்றாரு யம தர்மராஜா. அதுக்கு இந்த செல்வந்தரும் கேக்குறாரு, அது என்ன யம தர்மராஜா மூணு புண்ணியங்கள், நான் சாவறதும் சாவறேன், அந்த மூணு புண்ணியத்தை தயவு செஞ்சு சொல்லுங்க, அதை கேட்டுட்டாவது நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்றாடி கேக்குறாரு செல்வந்தர். இத இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது யம தர்ம ராஜாவுக்கு. சரி, அவங்க சைட்லயும் இருக்கிற அந்த சாதகமான அந்த காலத்தை பார்க்கணும் இல்லையா, கொஞ்ச காலம் தானே, அந்த கொஞ்சம் வினாடி பொழுது தானே நம்ம அந்த கதையை சொல்ல போறோம், சரி அது வரைக்கும் தானே இருந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கப்படுறாரு யம தர்ம ராஜா. யம தர்ம ராஜாவும் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுவும் எப்படி சொல்றாரு பாருங்க யம தர்ம ராஜா. ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு ஊர்ல நடந்த ராஜாவினுடைய கதையத்தான் சொல்றாரு. யாருக்கு? செல்வந்தருக்கு. கதை சொல்ல ஆரம்பிச்ச உடனே சொல்றாரு யம தர்மராஜா, இந்த கதையை ரொம்ப உன்னிப்பா கவனத்தோட கேளு, அப்பதான் நான் சொல்ற இந்த மூணு புண்ணியங்கள் என்னென்ன அப்படின்றது உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி நிதானமா இந்த இடத்துல மட்டும் சொல்லிட்டு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா ரொம்ப நல்ல மரியாதையோடையும் அதே மாதிரி நாட்டு மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி ராஜாவும் இருந்தாரு. ஏன்னா நிறைய ராஜாக்கள் பாத்தீங்க அப்படின்னா நாட்டு மக்களை கொடுமைப்படுத்துறதும் நிறைய வரி விதிக்கிறதும் அது மட்டும் இல்லாம நான் வச்சதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாம தர்மத்தின் பாதையில நடந்துட்டு இருந்தாராம் அந்த ராஜா. அதனால தான் நாட்டு மக்கள் எல்லாருக்குமே அந்த ராஜாவை ரொம்ப பிடிச்சது. அந்த ராஜாவுக்கு பாருங்க ஒரு மனைவி. அந்த மனைவி பிரசவ காலத்துல ஒரு பெண் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு அந்த பிரசவத்திலேயே அந்த ராணியும் இறந்து போகிறா. ராஜாவும் தன்னந்தனியா தன்னுடைய குழந்தைக்கு அம்மா இல்ல அப்படின்ற ஒரு குறையே இருக்க கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப கவனிப்பாவும் உன்னிப்பாவும் என்ன பண்றான், தன்னுடைய மனைவியோட ஞாபகமே அந்த குழந்தையோட குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மாவுடைய ஞாபகமே வராதபடி ரொம்ப செல்லமா வளர்க்க ஆரம்பிக்கிறான் அவளுடைய மகளை. அது மட்டும் இல்லாம கல்வியிலும் சரி வீரத்திலும் சரி கலையிலும் சரி ரொம்ப சிறந்து விளங்கும்படி எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறான் ராஜா. அதே மாதிரி ராஜாவோட மகளும் தன்னுடைய தந்தை சொல்படி வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே சிறந்து விளங்குறா. இது போல யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு பேரையும் தன் தந்தைக்கு எடுத்து கொடுக்கிறார் ராணி, ராஜாவுடைய பொண்ணு. ராஜாவுக்கும் இறப்பு இறக்குற அந்த காலம் வந்துடுச்சு. ராஜாவும் என்ன பண்றாரு, தூங்க போகும்போது ஒரு நாள் தூக்கத்திலேயே தன் உயிரும் பிரியுது. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியாம எல்லாரும் குழம்பி போய் நிக்கிறாங்க. ஆனா இவங்களுடைய ராஜ குடும்பத்தினருக்கு மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் அப்படின்னா அடுத்து நம்ம அந்த நாட்டை ஆளணும் அப்படின்ற அந்த ஆளுமையினால அங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுந்துட்டு இருக்கிறது ராஜாவுடைய பொண்ணும் மகாமந்திரியும் நல்ல தர்மத்தின் வழியில இருக்கிற எல்லாருமே. ஆனா மத்தவங்க அவங்களுடைய கூட்டாளிகளுக்கு மட்டும் பாரு பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இதே மாதிரி எல்லா சடங்குகளும் முடிஞ்சு அடுத்து ராஜாவா யார் நடக்க இந்த ராஜ்யத்தை ஆள்றது, இந்த நாட்டை ஆள்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசவையில வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை போயிட்டு இருக்கு. அப்படி ஆலோசனை போயிட்டு இருக்கும் போது ஒரு இந்த பக்கம் அரச குலத்தை சார்ந்தவங்க வந்து சொல்றாங்க, ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டை ஆள்றதுக்கு நாங்க ஒத்துக்க மாட்டோம். ஆனா அந்த நாட்டுல இருந்த சட்டம் என்னன்னா, ராஜாவுக்கு பெண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி அவருடைய வாரிசுகள் மட்டும்தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்றது விதி. ஆனா இவங்க என்ன சொன்னாலும் ராஜ மந்திரிகளும் சரி மகா மந்திரியும் சரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஏன்னா ராஜா சொன்ன மாதிரி அவங்களுடைய பொண்ணுக்கு எல்லா திறமைகளையும் இருக்கு, இருக்கிறதுனால அவளையே ராணியா நாங்க அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டாபிஷேகம் செய்வாங்க இல்லையா, அன்னைக்கு இவங்க ராணியா பதவி ஏற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ராணிக்கு ஒரு கடமை இருக்கு. இறந்த தன் தந்தைக்கு இறுதி சடங்கு செய்யணும். அதுவும் எப்படி சுழல் நிறைந்த ஒரு ஆற்றங்கரைக்கு போய் சுழல்ல நின்னு தன்னுடைய தந்தைக்கான இறுதி சடங்குகள்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தன்னுடைய நான் ராணி அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் சூடிக்க முடியும். இது பாருங்க, கூட்டாளிகளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ராஜ குடும்பத்தினர்னா வேற யாரும் இல்ல, ராஜா கூட பிறந்த அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா ராஜ குடும்பத்தினர். ஏன்னா ரொம்ப வெளியாலெல்லாம் நம்மளுக்கு துரோகம் செய்யறதுக்கு வேற யாரும் தேவையே இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்களே போதும் நம்மள குழி பறிச்சு கீழே தள்ளுறதுக்கு. அதே மாதிரிதான் அங்கேயும் சதி நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது இந்த சுழல்ல இருந்து இந்த ராணி மீளவே கூடாது அப்படின்னு ரொம்ப அதிகமா அந்த சுழல் இருக்கும்ல, அந்த இடத்துல ராணியை நிக்க வைக்கிறதுக்காக தன்னுடைய ராஜ வம்சத்தினர் வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்றாங்க. அதையும் மீறி அவ வந்துட்டா அப்படின்னா அந்த ஊரு எல்லை இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய அடியாட்களையும் வச்சு பிளான் பண்றாங்க. அவளை எப்படியாவது இங்க இருந்து வராம தீர்த்து கட்டிடணும், நம்ம பையன்தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்ற இருக்காங்க. அதே மாதிரி முடிசூட்டும் நாளும் வருது. அதுக்கு முந்தைய நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும், ராணி வந்து நாத்துல கரை ஆற்றங்கரையில இருக்கிற அந்த சுழல்ல தன் தந்தைக்கு இறுதி சடங்குகள் செய்யணும். அதே மாதிரி அவளும் வரா, சுழல்ல நிக்கிறா, இறுதி சடங்குகள் செஞ்சுட்டே இருக்கா. செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஒரு பெரிய சுழல் வந்து அடிச்சுக்கிட்டும் போயிடுறா ராணி வந்து பாத்தீங்கன்னா. இத பார்த்த கூட்டாளிகளுக்கு கை கட்டி ரொம்ப கை தட்டி ரொம்ப ஆரவாரமா சிரிச்சிட்டு இருக்காங்க உள்ள, வெளியே தெரியாம. மகா மந்திரியும் ரொம்ப வருத்தத்தோட ஐயோ ராணி அடிச்சுட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகத்துல இருக்காங்க ரா மகா மந்திரி எல்லாம். இவங்களுக்கு ஒரே சந்தோஷம், பாடி நம்ம நினைச்ச மாதிரியே ராணி என்ன பண்ணிட்டா, சுழல்ல அடிச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. சரி, எல்லாரும் அரசவைக்கு போறாங்க. அரசவைக்கு போயிட்டு ஐயோ ராணிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு எல்லாரும் குழப்பத்துல இருக்கும் போது இங்க கூட்டாளிகள் மட்டும் சொல்றாங்க, அடுத்து என்ன, அவதான் அடிச்சுட்டு போயிட்டா இல்ல இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மக்களுக்கு அறிவிச்சுட்டு என்னோட பையனை ராஜாவா நியமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு ம அங்க இருக்கிற மகாமந்திரி சொல்றாரு, என்ன தர்மத்தின் வழியில நடக்கிறவரு மகாமந்திரி. அப்படி மகாமந்திரி நடக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு, அப்படியெல்லாம் நான் அறிவிக்க முடியாது, ஏன்னா ராணி வந்து சுழல்ல தான் அடிச்சுட்டு போனா, அவ இறந்துட்டா அப்படின்றதுக்கான எந்த தகவலும் என் கையில இல்ல, அதனால நான் இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க மாட்டேன், வேணும்னா ஒரு வருட காலம் வந்து காத்திருக்கலாம் ராணி வராங்களா அப்படின்னு, அப்படி இல்லையா நீங்க சொன்னபடியே உங்க பையனையே என்ன பண்ணலாம், ராஜாவா நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மகா மந்திரி. இத கேட்ட கூட்டாளிகளுக்கு ஏன்னா மறுக்கவும் முடியல, ஏன்னா ஒரு சாய்ஸும் கொடுத்துட்டாங்க இல்லையா. சரி, இதே மாதிரி ஒரு வருட காலமும் முடியுது. ஒரு வருட காலம் முடிஞ்ச உடனே தன்னுடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா பதவி ஏற்கிறதுக்காக ரொம்ப தயாரா இருக்கான், முடிசூட்டிக்கிறதுக்காக. அதே மாதிரி இறந்துட்டால ராணி, ராணிக்கு இறுதி சடங்கு செய்யணும் இல்லையா. அதே மாதிரி அவனும் என்ன பண்றான், சுழல் நிறைந்த அந்த ஆற்றங்கரையில போய் ராணிக்கு இறுதி சடங்கு செய்யணும். ஏன்னா இந்த கூட்டாளிகள் பெரிய சுழல்ல மாட்டி விட்டாங்கல்ல ராணிய, அந்த மாதிரி இல்லாம ரொம்ப ஆழம் குறைவா இருக்கிற இடத்துல தன்னுடைய மகனை நிக்க வைக்கணும். ஏன்னா நம்ம நினைச்ச மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராணிக்கு பண்ண அந்த துரோகம் நம்ம பையனுக்கு நடக்க கூடாதுன்றதுக்காக கொஞ்சமா இருக்கிற அந்த சுழல்ல, அதுவுமே இல்லாம ரொம்ப அந்த மேடா இருக்கும்ல அந்த பகுதியில தன் பையனை நிக்க வச்சு என்ன பண்றாரு, ராணிக்கு இறுதி சடங்குகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பாருங்க, திடீர்னு எங்கிருந்தோ வந்து ஒரு பெரிய ஒரு சுழல் மாதிரி வந்து தன்னுடைய பையனை அடிச்சுக்கிட்டும் போயிடுது. என்னடா பேயா மர்மமா இல்ல காத்தா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறதுக்குள்ளேயே அப்ப என்ன பண்றா, ராணி வந்து தென்படுறா. இவங்க மகா மந்திரிக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, ஒரு வருஷம் கழிச்சு ராணி வந்து உயிரோட திரும்பி வந்தது அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஆச்சரியமாவும் இருந்தது, சந்தோஷமாவும் இருந்தது. ஆனா இங்க கூட்டாளிகள் இருக்காங்கல்ல, ராணிய சுழல்ல மாட்டி விட்டு அவளை சாகடிக்கிறதுக்காக பாத்துட்டு இருந்தாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் எப்படி இறந்தவ உயிரோட இருக்காளே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்காங்க அவங்களுடைய கூட்டாளிகள். அதுக்கு ராணி சொல்றா, என்ன என்னென்னவோ பிளான் பண்ணி என்ன சாகடிக்க பாத்தீங்க, ஆனா எனக்கு திறமை இருந்ததுனால நான் எவ்வளோ பெரிய சுழல் வந்ததுமே என்னுடைய நீச்சல் பயிற்சியினால நான் அடிச்சுக்கிட்டு ரொம்ப தூர காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கிராமத்துக்கே நான் போயிட்டேன். நான் முழிச்சு பார்க்கும்போது ஒரு கிராமத்துல இருக்கேன். அந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசக்கூடிய அந்த மொழியும் எனக்கு புரியல, அதே மாதிரி நான் பேசுற மொழியும் புரியல, அவங்க பேசுற மொழியும் எனக்கு புரியல. என்ன பண்ணிட்டாங்க, இந்த ராஜா குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கிராமத்துக்கே ஆகாதவங்களாம். ஏன்னா அந்த கிராமத்து மக்களை அவ்வளவு கொடுமை பண்ணியிருக்காங்க இந்த ராஜாக்கள். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த அரச முத்திரை அந்த பெண்ணினுடைய உடம்புல இருந்த உடனே இந்த பெண்ணை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொல்றதுக்காக எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி எடுத்துட்டு போகும்போது தன்னுடைய க உடம்புல இருக்கிற ஆபரணங்களை எல்லாமே கழட்டி வைக்க சொல்லியிருக்காங்க. அப்படி கழட்டி வைக்கும் போது ஒவ்வொரு ஆபரணங்களா கழட்டி கீழே வச்சிருக்காங்க.
அப்படி தன்னுடைய கையில இருக்கிற வெள்ளி மோதிரத்தையும் அவ கழட்டி வச்சிருக்கா. ஊர் அந்த கிராம மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். ராணியோட கையில இருக்கிற அந்த வெள்ளி மோதிரத்தை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அந்த ஊர் மக்கள் உதவி செஞ்சதுக்கு பலனா வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளி மோதிரத்தை அந்த அரசருக்கு கொடுத்திருப்பாங்க. இவர் வந்து தன்னுடைய அரச குலத்துக்கே தெரியாம அதையும் மீறி அந்த கிராமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உதவி செஞ்சிருப்பாரு. அந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த உதவியையும் தன் மக்களுக்கு சொன்ன உடனே அந்த ஊர் மக்கள் எல்லாருமே ஒரு வெள்ளி மோதிரத்தை பரிசா அந்த ராஜாவுக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த ராஜாவும் அந்த வெள்ளி மோதிரத்தை ரொம்ப துச்சமா சின்ன பொருள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம இது நான் செஞ்ச உதவிக்கு ஒரு பலனா கிடைச்ச மோதிரம் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகளுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுத்திருப்பாரு. அவளும் வந்து ராணியும் என்ன பண்ணிருப்பா, அந்த மோதிரத்தை அணிஞ்சிருப்பா. அதனால நம்மளுக்கு உதவி செஞ்சதுனால இந்த மோதிரம் கொடுத்திருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப குன்னிப்பா பேசியிருப்பா. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா செஞ்சிருப்பாங்க, இவ நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறத இவ சொல்ல புரிய புரிய வைக்கிறா. ஆனா அவங்களுக்கு தெரியல. ஆனா ராணிக்கு எந்த மொழியையும் கத்துக்கிறதுலயாகட்டும் படிக்கிறதுலயாகட்டும் ரொம்ப உன்னிப்பா இருந்தா. அதனாலதான் அவங்களுடைய மொழியிலேயே கத்துக்க ஆரம்பிச்சா. அத கத்துக்கிறதுக்கு ஒரு வருட காலம் ஆச்சு. இதனாலதான் நான் இங்க இப்படி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஒரு வருட காலம் ஆச்சு, அதனாலதான் ஒரு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகாமந்திரிக்கு எடுத்து விளக்குறா. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாக்குறீங்களா? இது எப்படி மூன்று புண்ணியங்கள் ஆகும் அப்படின்றீங்களா? ஆமாங்க, பிள்ளைகளுக்கு பணம், காசு, வீடு இந்த மாதிரி சேர்த்து வைக்காம உங்க பிள்ளைகளுக்கான கல்வியையும் கலையையும் அறிவையும் கொடுத்து வளர்த்தீங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா எப்பயுமே எங்கேயுமே எந்த இடத்துலயுமே சரியாம அவங்க வாழ்க்கைய ரொம்ப அழகா நடத்த முடியும். இன்னொரு விஷயம், யாராவது ஒரு உதவி செஞ்சதுக்கான ஒரு சின்ன வெள்ளி மோதிரம் தானே, அரசர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமே இல்லைல்ல. ஆனா இருந்தாலும் தான் செய்த உதவிக்கு கிடைத்த ஒரு அன்பளிப்பு அப்படின்றதுக்காக அதை எடுத்து தன் மகளுக்கு சொல்லி அந்த மோதிரத்தை கொடுத்ததுனாலதான் அன்னைக்கு அவ உயிர் தப்பிச்சா. அதே மாதிரிதாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க ஆரம்பிங்க. இதே மாதிரிதாங்க இந்த மூன்று புண்ணியங்களை நீங்க சேர்த்து வச்சீங்க அப்படின்னாவே போதும், உங்க சந்ததியினருக்கு கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறதுக்கு எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா காசு பணம் தான் இப்ப வாழ்க்கைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதை மீறி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த கதையுடன் சந்திக்கும் வரை என்றும் உங்களுடன் துர்கா பாலாஜி.